வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த கை நகத்துல கால் நகத்துல நகை சொத்தை வந்துரும். இந்த இடுக்கெல்லாம் பயங்கரமா வலி எடுக்கும். அந்த இடத்துல வந்து பாருங்க சீழு பிடிக்கும். இந்த மாதிரி நகை சுத்தி மாதிரி வந்துரும். ஃபர்ஸ்ட் சொத்தை ஏற்படும், அதுக்கப்புறம் சீழு பிடிக்கும், நகை சுத்தி மாதிரி வந்துரும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நகை சுத்தி ஏற்படும், அதுக்கப்புறம் அந்த நகை வந்து சொத்தையாகும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய பேருக்கு பார்ப்போம். பொதுவா நகங்கள் ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னா அந்த நகங்களை நம்ம பார்க்கணும். நகத்துல வந்து பாருங்க இயற்கையான ஒரு ஷைனிங் அப்படின்றது இருக்கணும். அந்த நெயில் பட்ஸ் நகத்தை வந்து இந்த சதைகளை இப்படி அமுத்தி விடும் போது அந்த ரத்தம் ஓட்டம் நல்ல ரோஸா ரெட்டா தெரியணும். இல்ல விழுந்து போயிருக்கு, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு அப்படின்னா ரத்தம் கம்மி இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி அந்த நகங்கள் வந்து பாத்தீங்கன்னா வளரவே மாட்டேங்குது அப்படின்னா கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னு அர்த்தம். நகங்கள்ல ரிச்சஸ் இருக்கு. ரிச்சஸ்னா கோடு கோடா கோடு கோடா வரி வரியா வரி வரியா இருக்குன்னா அயன் டெஃபிஷியன்சியாவும் இருக்கலாம், கால்சியம் டெஃபிஷியன்சி. ஆக நம்மளுக்கு நியூட்ரியன்ஸ் வந்து உடம்புல போதுமான அளவு இல்லை, சத்துக்கள் இல்லை அப்படின்றது அர்த்தம். இப்படி நகத்தை வச்சே நம்மளால பல நோய்களை நகத்தையும் கண்ணையும் வச்சுமே நம்மளால பல நோய்களை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கும் மேல நகம் முழுசும் மஞ்ச அரைச்சு பூசின மாதிரி இருக்கு அப்படின்னா லிவர் சம்பந்தப்பட்ட பெத்தாலஜி, அதாவது மஞ்ச காமால மாதிரி இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆக இந்த மாதிரி நகங்களை வச்சே, யூரினை வச்சே, கண்ணை வச்சே நம்மளால பல நோய்கள் மோஷனை வச்சே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றதும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப எங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க நல்லா தாங்க இருக்கோம். பட் நாங்க அடிக்கடி செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதே மாதிரி நகை சொத்தை இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம நகங்களை சுத்தமா வைக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்ப வந்து பாருங்க நிறைய வலது கையில வந்து பெரிய பெரிய நகை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. நம்ம அது ரொம்ப ப்ராப்பரா வந்து வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா வலது கையில வைக்காதீங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல மட்டும் வச்சுக்கோங்க. சரி, இப்ப நம்ம வாரம் ஒரு நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னா திரிஃபலா சூரணம் அப்படின்னு விற்கிது. இல்லைன்னா நம்ம வீட்லயே வாங்கிக்கலாம். நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் மூணும் பொடிங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். மூணு பொடியை வாங்கி கலந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா திரிஃபலா சூரணம்னே விற்கிது, வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வாரம் ஒரு நாள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வச்சு அந்த கை நகத்தை கொஞ்சம் கிளீனா மசாஜ் பண்ணிடணும். மசாஜ் பண்ணிட்டு இந்த திரிஃபலாவை பிரஷ்ல தொட்டுக்கணும். பிரஷ்ல தொட்டு அந்த நகத்துக்கு மேல நல்லா தேய்ச்சி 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 விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணிடலாம். இப்படி நம்ம நகங்களை பராமரிக்கலாம். இப்ப எங்களுக்கு நகை சொத்தெல்லாம் இல்லைங்க, நாங்க எப்படி பராமரிக்கலாமா? தாராளமா பராமரிக்கலாம். ஓகேங்களா? சரி, இது ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. அதே மாதிரி கால்சியம் ரிச் ஃபுட் எடுக்கணும். கால்சியம் ரிச் ஃபுட் அப்படின்றது கால்சியம் கீரையில நிறைய இருக்குங்க. பால்ல இருக்கு, முட்டையில இருக்கு. ஒன்னும் இல்லைங்க, தினமும் ஒரு கீரை பொரியல் அப்படின்றது நல்ல ஒரு கப்பு கீரை பொரியல் செய்ய சாப்பிட சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு கீரையை வாங்கி வீட்டுல 7 பேர் இருப்பாங்க. 7 பேரும் இவ்வளவு இவ்வளவு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை, நம்ம வந்து தண்டோட தண்டோட இலசு தண்டோட தண்டோட எடுத்து ஒருத்தவங்களுக்கு அரைக்கட்டு கீரை பொரியல். அது என்ன ஒரு சின்ன கப்ல, இவ்வளவு பெரிய கப்ல அரை கப்பு தான் வரும்.
அரைக்கட்டு கீரை பொரியல் அப்படின்ற மாதிரி நீங்க சாப்பிடணும். அப்ப நம்ம நகங்களும் முடிகளும் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். நம்மளுக்கு கால்சியம் சர்ப்ளஸா கிடைக்கும் போது எலும்புகள் வலுவாகும், அப்படி பல்லு ஆரோக்கியமா இருக்கும். இப்படி பல விஷயம் நம்ம சொல்லிட்டு போகலாம். சரி, இப்ப வந்து பாருங்க, எனக்கு நகை சொத்தை இருக்கு, நான் என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி கிளீன் பண்றது தேங்காய் எண்ணெய் வச்சு வாரத்துல ஒரு நாள் டெய்லியே குளிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் நல்லா தடவிட்டு ஒரு 2 நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்க போகலாம். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த திரிஃபலா வச்சு நம்ம வந்து ஒரு பிரஷ் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? இன்ஃபெக்ஷன் இல்லாம அந்த நகை இடுக்கல்ல நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இப்ப இந்த மாதிரி சொத்தை இருக்கவங்களும் இந்த மாதிரி செஞ்சுட்டு கூட என்ன செய்யணும் அப்படின்னா, குப்பைமேனி நம்ம எடுத்துக்கணும், வசம்பு எடுத்துக்கணும், மஞ்சள் எடுத்துக்கணும். குப்பைமேனி பொடி தனியா விற்கிதுங்க, வசம்பு நம்மளே வாங்கி பொடி பண்ணி தனியா வச்சுக்கோங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள், மஞ்சள் சாதா மஞ்சத்தூள். ஓகேங்களா? இது மூணுத்தையும் கலந்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு 20-20 கிராம் வச்சு மூணுத்தையும் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்து கலந்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு தினம்தோறும் அதை வந்து கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் விட்டுருங்க. எலுமிச்சம்பழம் விட்டுட்டு இதை இந்த மருதாணி வந்து இப்படி தொப்பி போட்டு வைப்பாங்க பாத்தீங்களா, கைக்கு இப்படி தொப்பி போட்டு போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊத்தி குழச்சி தொப்பி மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கையை வந்து வாஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துட்டும் தொப்பி போட்டு வச்சுக்கலாம். 1/4 மணி நேரம் ஊறுன பின்னாடி கையை வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒண்ணு ஃபாலோ பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த இது போடும்போது இதுல best anti bacterial, anti fungal, anti viral effect இருக்கும். அப்ப இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா சார்ட் அவுட் ஆயிடும். இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொதுவாவே வாரத்துல ஒரு நாள் மருதாணி கை விரலுக்கு கால் விரலுக்கு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வைக்கும் போது இந்த நகம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது நம்மளுக்கு வராம போயிடும். இப்ப மருதாணி பிளெயினா அரைச்சும் வைக்கலாம். மருதாணி இலை, உங்களுக்கு இலை கிடைக்கும்னா பெஸ்ட்டுங்க. இந்த மருதாணி இலை எடுத்து அதுல ஒரு 2 வெத்தலை, ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு போட்டு அரைச்சி அதுல கொஞ்சம் லெமன் கலந்து வைக்கணும். இல்லைன்னா வெறும்னே வந்து வெத்தலை கொட்டைப்பாக்கு மட்டும் போட்டுட்டு வாரத்துல ஒரு நாள் அதை வைக்கணும். வைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கை அழகா இருக்கும் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது நகம் ஆரோக்கியமாக மாறும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாவே healthy hair, healthy skin, healthy bones வேணும் அப்படின்னாலே கால்சியம் வேணும். நான் முன்னமே சொன்ன மாதிரி தினம்தோறும் ஒரு கீரை பொரியல், காலையில ஒரு கிளாஸ் பால், ராத்திரி ஒரு கிளாஸ் பால். முட்டை சாப்பிட்றவங்கன்னா தினம்தோறும் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. நாங்க முட்டை சாப்பிட மாட்டோங்க அப்படின்னா முளைக்கட்டின பயிறு வகைகள் டெய்லி ஒரு பயிறு, ஒரு சின்ன கப் அளவுக்கு ஒரு சுண்டல் ஈவினிங்ல சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நைட்டு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் குடிங்க. வெயில் படுற மாதிரி பாத்துக்கோங்க உடம்புல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது மறந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த நகை சுத்தி கூட எலுமிச்சம்பழம் போட்டிருப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழம் போடும்போது அந்த நகை சுத்தி வந்து செட்டில் ஆகும், சப்டில் செட்டில் ஆகும். புரியுதுங்களா? சோ அந்த மாதிரி நம்ம வந்து எலுமிச்சம்பழம் போடுறதை விட இது போடும்போது உங்களுக்கு வந்து சட்டுன்னு வந்து அது கண்ட்ரோல் ஆகும். அப்ப போட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு வேணா நகை சுத்தி இருக்குன்னா எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம், தப்பில்லை. அதுக்கும் மேலங்க ஹோமியோபதியில இந்த மாதிரி நகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எத்தனையோ மெடிகேஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு ஹெல்த்தியான நெயில்ஸ் வேணுமா? ஹோமியோபதியில தீர்வு இருக்கு. நகத்துல வந்து நகை இடுக்குல அந்த இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி, எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் இருந்துட்டே இருக்கா, அதுக்கும் ஹோமியோபதியில தீர்வு இருக்கு. இப்படி ஹோமியோபதியில தீர்வு எதுக்கு இல்லை அப்படின்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா 8661 மருந்துகள் ஹோமியோபதியில இருக்கு. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மருந்து. ஆக நகை சொத்தை இருக்கா, இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க, ஈஸியா செட்டில் ஆயிடும், கவலையப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.